Good evening, praise Lord, welcome to this video. தேவனுடைய ராஜ்யத்தில் வந்து கர்த்தருக்காக நிற்கிற நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது, இல்லை விழுந்து போன நிலை அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ரெண்டுலேயும் நான் இருந்திருக்கிறேன். பயிற்சி எனக்கு ரெண்டு நிலைமையிலையும் எனக்கு கர்த்தர் கொடுத்துருக்காரு. அதில் ஒரு இதை ஒரு சாட்சியை தான் நான் இதில் சொல்ல விரும்புகிறேன். விழுந்து போன நிலைமை அப்படின்னா வந்து something to do with our mind set அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில் வந்து கர்த்தருடைய முழு கிருபையும் நமக்கு இருக்காது. அதனால யாரோ ஒருத்தர் நமக்கு ஏதோ நம்ம சோத்தில் மண் அள்ளி போடுறாங்க அப்படின்னா வந்து நம்ம அதுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். பழி வாங்கும் உணர்வுகள் அதிகமாக இந்த விழுந்து போன நிலைமையில தான் தலை தூக்கும். அல்லது நம்ம இன்னும் அதை பற்றி கவனம் இல்லை, நமக்கு வளர வளரலை அப்படின்னாலும் நம்ம பழிவாங்க நினைப்போம். இந்த மாதிரி உணர்வுகள் இருந்தாக்கா கர்த்தர்கிட்டயே போயிட்டு நம்ம அவங்களாம் ஏன் இப்படி இருக்காங்க, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா நம்ம புகார் சொல்வோம். இது வந்து ஒரு குழந்தைக்குரிய அனுபவமாக தான் இருக்குது. அதாவது ஜெபத்தில் போயிட்டு அவன் ஏன் இப்படி இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்ட்டு கர்த்தர்கிட்ட போயிட்டு சொல்கிறது வந்து குழந்தைக்குரிய அனுபவம். இதுலேயும் நான் இருந்திருக்கேன். இப்படி ஒரு நிலைமையில தான் வந்து சபையில் வந்து அது மாதிரி சொன்னாங்க, பழி வாங்குதல் தேவனுக்குரியது அப்படின்ட்டு நான் மூளை அறிவில் நான் தியானிச்சிட்ருக்கேன் தியானிச்சிருக்கேன் பிரசங்கிச்சிருக்கேன் அப்படின்னு எங்களுடைய பாஸ்டர் சொல்வார். மூளை அறிவில் இது மாதிரி நம்ம பழி வாங்குதல் தேவனுக்குரியது அப்படின்ட்டு நம்ம தியானிக்கிறோம். எதுவுமே கர்த்தருடைய காரியங்களை வந்து மூளை அறிவில் நம்ம தியானிக்கிறது வந்து ஒரு பெரிய கடல் சமுத்திரத்தை போயிட்டு நம்ம டம்ளரால் அளந்து பார்க்கறதுக்கு சமம். ஸோ நிஜமான பழி வாங்குதல் அப்படிங்கிறது வந்து ரோமர் பன்னெண்டு இருபத்தொன்று அதில் இருக்கு.
ரோமர் பன்னிரெண்டு இருபத்தொன்று அதில் பார்த்தீங்கன்னா, அந்த அன்றியும் உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்னி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்ட்டு இருக்க. ஸோ பொதுவாக ஜனங்க பேசுறதை நம்ம கேட்கலாம், தலையில் தீய வாரி போட அப்படின்னு எல்லாம் ஜனங்க சபிக்கிறத நம்ம கேட்கலாம். ஸோ இதுமாதிரி ஒரு நிஜமான பழி வாங்குதல் வந்து சத்ருவை சிநேகிப்பதில் தான் இருக்கு. ஸோ இது எனக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. நிறைய தடவை நான் கற்றுக்கொள்ள முயன்றாலும் நான் அதை பயிற்சிக்க முடியல. ஏன்னா எனக்கு அந்த பேலன்ஸ் இல்லை. ஆனால் கர்த்தருடைய பாதையில் அவருடைய ஸ்டாப் சிக்னல், கோ சிக்னல் அது மாதிரி பார்த்து எனக்கு கர்த்தருடைய பாதையில் கரெக்டாக எனக்கு போக தெரியும். கர்த்தருடைய வாசல் வந்து இடுக்கமான வாசல் தான், ஆனால் கூட அது பரிபூர்ண வாசல் இதான் நான் கண்டுபிடிச்சது. ஸோ இது வந்து சாலை விதிகளை வந்து நம்ம கவனித்து கரெக்டாக சாலையில் வந்து வண்டி ஓ ஓட்டுறது போல தான். ஸோ நீங்கள் நம்ம விதிகள் மீறி நம்ம ஓட்ட நினச்சா வந்து சட்டத்தை மீறி நடப்பது போல தான் ஆகும்.